அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இதில் தினம் ஒரு தலைவரில் நம்ம ராஜகோபாலாச்சாரி, அடுத்து வந்து ராஜகோபாலாச்சாரியை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தினம் ஒரு தலைவரில் டெய்லி ஒரு தலைவரை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ராஜகோபாலாச்சாரி காலம் வந்து பார்த்திங்கன்னா 1878 வந்து பிறந்திருப்பார். 1972, 1878 பிறந்து 1972 மறைஞ்சிருப்பார். ஸோ அப்போ இவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா துறப்பள்ளி, சேலம் மாவட்டத்தில் உள்ள துறப்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்தில் வந்து பிறந்திருப்பார். இவர் என்ன வேலை பார்த்துருக்காரு பார்த்தீங்கன்னா வழக்கறிஞரை வந்து இருந்திருப்பார். ஸோ பணி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர். ஸோ இவரோட சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் சாணக்கியர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கூப்பிடுவாங்க மக்கள். ஸோ இவர் 1917 முதல் 21 வரை சேலம் மாவட்ட நகரசபை தலைவராக வந்து இருந்திருப்பார். 1917 முதல் 21. ஸோ 1920 முதல் 22 வரை பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கு பெற்றிருப்பார். ஸோ இந்த ஒத்துழையாமை இயக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை ஒரு தீவிரமாக நடத்திட்டு இருப்பார். ஸோ இங்கே தமிழ்நாட்டில் போய் ராஜகோபாலாச்சாரி அங்கே என்ன பண்ணுவார், காந்தியோட சேர்ந்து அவரும் போராடுவார். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து ராஜகோபாலாச்சாரி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிருப்பார் 1920 முதல் 22 வரை. ஸோ 1925ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் ஒரு ஆசிரமத்தை வந்து அமைச்சிருப்பார். அந்த ஆசிரம பேர் என்னென்னா காந்தி ஆசிரமம்னு சொல்லிட்டு அமைச்சிருப்பார். ஸோ அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மது விலக்கிற்காக, மதுவை ஒழிப்பதற்காக காந்தி ஆசிரமம்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமத்தை திருச்செங்கோட்டில் வந்து 1925ஆம் ஆண்டு அமைச்சிருப்பார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1930. ஸோ 30 பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகம். ஸோ காந்தி வந்து 1930 தந்தி மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவில் டிசொபீடியன்ஸ் மூவ்மெண்ட், சட்டமறுப்பு இயக்கம் சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வந்து அங்கே ஆரம்பிச்சிருப்பார். அதே மாதிரி தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் சொல்லிட்டு திருச்சி முதல் வேதாரண்யம் வரை நடைபயணத்தை மேற்கொண்டிருப்பார். ஏப்ரல் 13 முதல் 28 வரை 1930ஆம் ஆண்டு. ஸோ ராஜகோபாலாச்சாரி வந்து தமிழ்நாட்டில் எப்படி காந்தி அங்கே பண்ணார், இந்தியாவில் பண்ணார், அதே மாதிரி தமிழ்நாட்டில் ராஜகோபாலாச்சாரி வந்து திருச்சி முதல் வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரகம் நடைபயணத்தை மேற்கொண்டிருப்பார். ஸோ இங்கே உப்பு சத்தியாகிரகத்தை பார்த்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி, ருக்மணி லட்சுமிபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி யாருன்னா ருக்மணி லட்சுமிபதி தான். ஸோ இந்த பெண் நபர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 1937, 1937 தமிழ்நாட்டு முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சி சார்பாக முதல் முதல்ல வந்திருப்பார். ஸோ 1935 இந்திய அரசியல் சட்டம் 1935ஆம் ஆண்டு 35 சட்டத்தின்படி 1935 தேர்தல் நடந்திருக்கும். 1937 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சி சார்பாக வந்து இருந்திருப்பார். ஸோ 1937 முதல் 39 வரை காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சராக இருந்திருப்பார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சி சார்பாக இருந்திருப்பார். ஸோ 1939 தனது பதவி வந்து ராஜினாமா செஞ்சிருப்பார். ஏன் அப்படின்னா ஆங்கிலேயர் வந்து உலகப் போரில் இந்தியாவை ஈடுபடுறதுக்காண்டி ஈடுபடுறதா சொல்லிட்டு சொல்லிடுவாங்க இந்தியாவை கேட்காம. ஸோ அதனால் 1939 தனது பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிடுவார். திருப்பி 1944 இணைந்து காங்கிரஸ் வந்து இருந்திருப்பார். திருப்பி 1944. ஸோ இவர் இந்த 1937 முதல் 39 வரை 37 முதல் 39 வரை முக்கியமான சட்டங்கள், சில சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருப்பார். என்னென்ன சட்டங்கள் பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு சட்டம் கொண்டு வந்திருப்பார். அதே மாதிரி விற்பனை வரியை அறிமுகம் செய்தல், ஆலய பிரவேச சட்டம், ஆரம்ப பள்ளிகளில் இந்தி பாடத்தை கட்டாயமாக்குதல். இந்த சட்டம் தான் முக்கியம். ஆரம்ப பள்ளிகளில் இந்தி பாடத்தை வந்து கட்டாயம் ஆக்கியிருப்பார். இதுக்கு பேர் குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து 2 இந்திய எதிர்ப்பு மாநாடு வந்து நடந்திருக்கும். ஒன்று 1937, இரண்டாவது இந்திய எதிர்ப்பு மாநாடு 1965. இந்த ரெண்டு மாநாடுமே பெரியார் தலைமையில் வந்து நடந்திருக்கும். பெரியார் வந்து இதில் வந்து இப்போ இந்த இந்திய எதிர்ப்பு மாநாட்டில் பெரியாரோட பங்கு வந்து ரொம்ப இருக்கும். ஸோ முதல் இந்திய எதிர்ப்பு மாநாடு 1937, இரண்டாம் இந்திய எதிர்ப்பு மாநாடு 1965 வந்து நடந்திருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 1944 காங்கிரஸ் வந்து இணைவார். காங்கிரஸ் இணைஞ்சு இவர் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா C Rajagopalachari plan, CR plan சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து ஒரு திட்டத்தை வந்து இவர் வந்து வகுப்பார். இந்த திட்டத்தில் என்ன சொல்லியிருக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பிரிப்பதற்கான வழிமுறையை வந்து காந்தியிடம் ஒப்படைச்சிருப்பார் சி ராஜகோபாலாச்சாரி. ஆனால் இந்த திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும். அடுத்து 1946 முதல் 47 வரை மேற்கு வங்காளத்தின் ஆளுநராக இருந்திருப்பார். திருப்பி வந்து சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார் பார்த்தீங்கன்னா இவர் தான், ராஜகோபாலாச்சாரி தான். அடுத்து 1952 முதலமைச்சராக மீண்டும் வந்து வந்திருப்பார். 1939 ரிசைன் பண்ணிட்டு 1952 தேர்தல் நின்று காங்கிரஸ் சார்பாக திருப்பி முதலமைச்சராக மீண்டும் முதலமைச்சராக வந்து வந்திருப்பார். 1954 காங்கிரஸ் இருந்து விலகியிருப்பார். ஓகே, 2 வருஷம் கழிச்சு காங்கிரஸ் இருந்து விலகியிருப்பார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1939 காங்கிரஸ் விலகி 1944 திருப்பி சேர்ந்திருப்பார். இங்கே 1954 வந்து காங்கிரஸ் விலகிட்டு ஸோ அப்படியே போயிடுவார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 1954 விலகிட்டு 5 வருஷம் கழிச்சு 1959 சுதந்திரா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை வந்து தொடங்கியிருப்பார். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ சுதந்திரா கட்சி, சுதந்திரா என்னும் கட்சியை 1959ஆம் ஆண்டு தொடங்கியவர் ராஜகோபாலாச்சாரி. அடுத்து 1955ஆம் ஆண்டு இவருக்கு வந்து பாரத ரத்னம் வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவரோட படைப்புகள் பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படைப்பு வந்து படைச்சிருப்பார். அதே மாதிரி வியாசர் விருந்து, அதே மாதிரி திக்கற்ற பாரதி, கண்ணன் காட்டிய வழி. ஸோ இந்த 4 தான் ராஜகோபாலாச்சாரி அவர்களின் படைப்பு. ஸோ இவ்வளோ தான் ராஜகோபாலாச்சாரியை பற்றி இன்ஃபர்மேஷன். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வேறு தலைவரை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.